அளவுக்கு மீறி யாரையுமே நம்பாதுங்க. Hi friends, welcome to Krish twenty twenty one live to the way. பெரும்பாலும் இந்த உலகத்தில் நிறைய பேர் சொல்கிற ஒரு வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவனாக இருக்கட்டும் இல்லை அவளாக இருக்கட்டும், நான் ரொம்ப நம்பிட்டேன், என்னை வந்து இப்படி கைவிடுவாங்க அப்படின்னுட்டு நான் நினைக்கல அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தான் நிறைய பேர் புலம்ப வந்து நாம் கேட்டிருப்போம். ஸோ எல்லாரையும் நம்பணும், அது வந்து தப்பு கிடையாது. ஸோ அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிறத நாம் வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மைதாங்க. ஸோ நம்புறது தவறு கிடையாது. அளவு கடந்த நம்பிக்கை அப்படிங்கிறது வந்து யார் மேலே நாம் வைக்கணும் அப்படிங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டண்டான விஷயம். சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலை தொடங்கினாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, நான் உங்ககிட்ட கேட்டு தான் பண்ணினேன், அவங்க இதுக்கு சப்போர்ட் பண் பண்ணுறேன் அப்படின்னுட்டுன்னு சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காகவே போய் அந்த செயலில் வந்து ஈடுபடுவாங்க. உங்களால் அதில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபர்ட் வந்து போட முடியுமா? இல்லை ஒரு படிப்பு சம்மந்தமான விஷயமா இருக்கலாம், உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு, எது சம்மந்தமாக நீங்கள் படிக்கிறதுக்கு ஆசைப்படுறீங்க, அந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் திங்க் பண்ணுங்கள். உங்களுக்கு தான் தெரியும் உங்ககிட்ட என்ன இருக்குது அப்படிங்கிறது. ஸோ பட் அடுத்தவங்க கிட்ட சஜஷன் கேட்குறதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. பட் அந்த சஜஷன் வந்து உங்களுக்கு ஒரு மனக்குழப்பத்தை வந்து எக்காரணத்துக்காகவும் உண்டு பண்ணிடக்கூடாது. ஸோ அதில் மட்டும் ரொம்பவே கவனமாக இருங்க. ஸோ உங்களுடைய வாழ்க்கையை வந்து தீர்மானிக்கிறது உங்களுடைய கையில் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதுக்காக போய் நான் அவன் சொல்லித்தான் கேட்டேன், அவ சொல்லித்தான் கேட்டேன் அப்படிங்கிற ஒரு அவ நம்பிக்கையை வந்து உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்துக்கோங்க. சிலர் பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப்பில் வந்து தொழில் தொடங்குவாங்க. இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவன் எனக்கு ஹெல்ப் பண்ணலான்னு சொன்னான், அதனால தான் நான் இந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணேன் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து செயல்படுத்துறதுக்கு தொடங்கியிருப்பாங்க. பட் அவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன சுச்சுவேஷன் வருமோ, உதவக்கூடிய சுச்சுவேஷனும் இருக்கலாம். இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுக்கு இவனுக்கு உதவணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் கூட வரலாம். ஸோ எதுவாக இருந்தாலும் சரி, உங்களால் அதில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஃபர்ட் போட முடிஞ்சால் மட்டும் எதுவாக இருந்தாலுமே அதில் வந்து இறங்குங்க. இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயவு செய்து அடுத்தவங்களுடைய சஜஷன், நான் அவனை நம்பித்தான் இதில் வந்து காலை வைக்கிறேன் அப்படிங்கிற எண்ணத்தை மட்டும் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்துக்கோங்க. உங்களை வந்து முழுமையாக நம்புங்க. உங்களால் முடியும் அப்படின்னா மட்டும் அந்த செயலில் வந்து ஈடுபடுங்க. ஸோ அளவுக்கு மீறி யாரையுமே நம்பாதுங்க. இந்த உலகத்தில் யாருமே யாருக்காகவும் கிடையாது அப்படிங்கிறது தாங்க ஆணித்தரமான உண்மை. இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.